உண்மையில் நடந்த ஒரு அமானுஷ்ய அனுபவம். நம்ப முடியாத நிஜ சம்பவம். இந்த கதையை இரவில் மட்டும் கேட்டால்தான் உண்மையான பயம் புரியும். ஓசூர் அருகே உள்ள ஒரு சிறிய கிராமம். அங்கேயே வசித்தான் சுரேஷ். பத்தாம் வகுப்பு படிக்கும் சிறுவன். சம்பவம் நடந்த ஆண்டு இரண்டாயிரத்து எட்டு. அந்த நேரத்தில் விஜய் டிவி ல குற்றம் நடந்தது என்ன என்ற நிகழ்ச்சி ரொம்ப பிரபலம். அந்த நிகழ்ச்சியில் ஒரு எபிசோட் கேமராவில் பேய் பதிவாகும். அதை பார்த்த சுரேஷ் குழப்பத்தில், இது உண்மையா இல்லையா? நாள்கள் கழிந்தது. அவன் அப்பாவிடம் அடம் பிடித்து ஒரு மொபைல் வாங்கிக் கொண்டான். அந்த மொபைலில் இருந்த கேமராவை பார்த்தவுடனே மறுபடியும் அந்த பேய் எபிசோட் ஞாபகம் வந்தது. சுரேஷின் வீட்டுக்கு பக்கத்திலேயே அவன் சித்தப்பாவின் வீடு. ஏறக்குறைய ஆறு மாதங்களாக அந்த வீடு காலியாக இருந்தது. அன்னிக்கு யாரும் இல்லாத காரணத்தால் அவன் தனியாக அந்த வீட்டுக்குள் நுழைந்தான். கையில் மொபைல் கேமரா ஆன். வீட்டின் ஒவ்வொரு மூலையும் பார்த்தான். ஒன்னும் தெரியவில்லை. ஆனா பின் வாசல் கதவின் அருகில் மட்டும் மங்கலான ஒரு உருவம் மொபைல் டிஸ்ப்ளே ல மட்டும் தெரியுது. நேரில் பார்த்தா எதுவுமே இல்லை. அதனால் மொபைல் லேயே பார்ப்பதற்காக மெதுவாக அந்த கதவின் அருகே போனான். அடுத்த நொடியே அவன் பார்த்த காட்சி அவன் வாழ்க்கை முழுக்க மறக்க முடியாதது. கதவின் பக்கத்தில் எரிந்த உடம்போட ஒரு உருவம். மொத்த உடலும் கருகியது போல இருந்தது. அதை பார்த்த சுரேஷ் பயத்தில் கையில இருந்த மொபைல் கீழே விழுந்தது. வெறித்தனமாக ஓடி வீட்டுக்குள் வந்தான். ஆனா ஏன் அவன் அந்த வீட்டில் கேமரா வச்சு செக் பண்ணினான்? அதுக்குள்ள ஒரு பெரிய காரணம் இருக்கு. அந்த வீட்டுல அவனுடைய சித்தியோட தங்கை பல வருடங்களுக்கு முன்பு தீ கொளுத்திக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அப்போ சுரேஷ் வயசு ஐந்து. இப்போ அதே இடத்துல அவன் மொபைல் கேமராவில் அந்த உருவம். இது ஒரு உண்மையான சம்பவம். நீங்க இதை நம்புவீங்களா?